இன்றைக்கி பூரி மசாலுங்க, ஆனியன் மசாலாட்டும் செய்கிறேங்க. தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் ஒரு ஒரு நூற்றம்பது கிராம் அளவு எடுத்துக்கலாங்க. லவங்கம், சோம்பு, கருவேப்பிலைங்க. பொட்டுக்கடலை வந்து தண்ணி ஊற்றி நெய்ஸாக அரைச்சிக்கணுங்க. ஆயில் கொஞ்சமாக ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கணுங்க. அதில் நல்லா கடுகு வந்து நல்லா வெடிக்கணுங்க. லவங்கம் ஒன்று மூணு சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருக்குறேங்க. கருவேப்பிலைங்க. தக்காளி பொடி பொடியாக நறுக்கிறது ஒன்றுங்க. பச்சை மிளகா ரெண்டுங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒன்றுங்க. பொடி பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயங்க ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்குங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்தனால குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா தக் தக்காளி எல்லாம் எல்லாமே வெந்துடுச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நெய்ஸாக அரைச்ச பொட்டுக்கடலை வந்து மா அதில் ஊற்றிட்டேங்க. அப்படி நல்லா கலரி இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரியுது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேங்க. இதில் வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாங்க. சிம்மிலேயே தான் வச்சு குழம்பு செஞ்சேங்க. அது பொட்டுக்கடலை வந்து சிம்மில் வச்சா நல்லாயிருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. குழம்பு வந்து ஒரு பத்து நிமிஷம் ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ஈஸி. இந்த மசாலா செஞ்சால் ரொம்ப ஈஸியாக இருக்கும், செய்யலாம். குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கணுங்க. அப்போ பூரி தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் எடுத்துருக்கிறேன். வீட்டில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே குழம்பு நல்லா இருக்குதுன்னு பிடிக்கும். இந்த குழம்பு வந்து ரொம்ப ஈஸிங்க.